திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே பாயிரம் அதன் முதல் செய்யுள் உலகெலாம் என்று இறைவனே அடியெடுத்து கொடுக்க தொடங்கியது. அடுத்து திருமலை சிறப்பு சொல்லப்பட்டது. திருக்கைலாய மலையின் சிறப்பை சொல்ல வந்த இடத்திலே ஆலால சுந்தரராக சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் முன்கதையும் விளக்கப்பட்டது. திருநாட்டு சிறப்பு என்று சோழ வளநாடும் காவிரியின் பெருமையும் பேசப்பட்டது. திருநகரச் சிறப்பு என்று திருவாரூரை சொல்லி அதன் மேன்மைக்கு உதாரணமாக மனுநீதி சோழனின் வரலாறு சொல்லப்பட்டது. அடுத்து திருக்கூட்டச் சிறப்பு. இது மொத்தம் 11 பாடல்கள் கொண்டது. எந்த பாடலை சொல்வது எந்த பாடலை விடுவது என்று சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு பாடலும் சிறப்பு பெற்றது திருக்கூட்டச் சிறப்பு. அதிலே பூதநாயகர் புற்றிடங்கொண்டவர் ஆதி தேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நீள் சுடர் முன்றில் சூழ் மூதியில் திருவாயில் முன் ஆயது என்று ஆரம்பிக்கிறார். அதாவது எம்பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் எல்லாருக்கும் தலைவர், புற்றையே தம் வாழ்விடமாக கொண்டவர், அதனாலதான் வன்மீகநாதர் என்று பெயர் கொண்டவர். எல்லா தேவர்களுக்கும் மூல முதல் காரணமாக இருப்பவர். அவர் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயில் கமலாலயம், திருவாரூர் திருக்கோயில். அதை சொல்லிவிட்டு திருக்கூட்டச் சிறப்பு என்றால் திருக்கூட்டம் என்பது இங்கே சிவனடியார்களின் கூட்டம். அந்த சிவனடியார்கள் திருவாரூரிலே இருக்கிறார்கள். சரி, திருவாரூரில் எங்கே இருக்கிறார்கள்னு கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு சொல்றார், தேவாசிரியன் மண்டபம் இருக்கிறது. அந்த தேவாசிரிய மண்டபத்திலே பார்த்தா சிவனடியார்கள் தான் எந்த நேரமும் இருக்கிறாங்களாம். அதை சொல்றாரு. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அடுத்து சொல்லி கொண்டு போகிறார். தந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நீற்று ஒளியால் நிறை தூய்மையால் புரந்த அஞ்செழுத்து ஓசை பொலிதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது. பார்க்கடல் ஆயிரம் பார்க்கடல் இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி சத்தம் கேக்குதான். என்ன சத்தம் அப்படின்னா, அஞ்செழுத்து மந்திரத்தை அவங்க ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களாம். யாரு? சிவனடியார்கள் கூட்டம். அந்த சத்தம் பார்க்கடல், அதுவும் ஒரு பார்க்கடல் இல்ல, ஆயிரம் பார்க்கடலுடைய சத்தத்தை கொண்டதாக இருக்கிறதா தேவாசிரிய மண்டபத்திலே. அதே போல அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு பாருங்க. உடம்பு நிறைய விபூதி பூசி இருக்காங்களாம். திருநீற்றின் வெண்மையான பிரகாசம் அப்படி ஒளி வீசுதான். அதே போலவே அவன் எப்படி நெற்றியிலே விபூதி பூசி கொண்டிருக்கிறார்களே, அந்த வெண்மையான விபூதியை போலவே அவர்களுடைய மனமும் வெண்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இந்த பாட்டுல. ஏன் இந்த தேவாசிரிய மண்டபம் இவ்வளவு கூட்டமா இருக்கு எப்பவுமே அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அதற்கும் அவர் பதில் சொல்கிறார்.
இறைவனை, அதாவது எம்பெருமான் சிவபெருமானை யார் பணிகிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தேவாதி தேவர்களும் கூட திருவாரூர்ல இந்த தேவாசிரிய மண்டபத்தை நாடி வந்து இங்கே இறைவனை பூஜிக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. சிவனடியார்கள் கூட்டம் எப்படி இறைவனை வணங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, மெய் தழைத்து விதிர்ப்புறு சிந்தையார் அன்பினால் கை திருத்தொண்டு செய் கடப்பாட்டினார் இத்திறத்தவர் அன்றியும் எண்ணிலார். நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா அப்படி மெய்யெல்லாம் அவங்களுக்கு புல்லரிக்குது. இறைவனுடைய பெருமைகளை பேசி பேசி இறைவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவருடைய சிந்தனையிலேயே இருக்கிறதுனால அப்படி இருக்கிறாங்களாம். திருத்தொண்டு, அவங்க எல்லாரும் உழவார பணி செய்கிறார்கள். அதையே தங்களுடைய கடமையாக கொண்டிருக்கிறார்கள். இறைவனை போற்றுவதே தங்கள் தொழில் என்று இருக்கிறார்களாம் சிவனடியார்கள். அதுக்கு சொல்றார் பாருங்க, மாசிலாத மணி திகழ் மேனிமேல் பூசு நீரு போல் உள்ளும் புனிதர்கள் தேசினால் எத்திசையும் விளக்கினார் பேச ஒண்ணா பெருமை பிறங்கினார். பேசவே முடியாது அவங்களுடைய பெருமைகளை, அவ்வளவு சொல்றதுக்கு இருக்கான். சொல்ல புகுந்தால் சொல்லி மாளாது. அதுதான் அவர் சொல்றாரு, பேச ஒண்ணா பெருமை அப்படின்னு. பூதம் ஐந்தும் நிலையிற் கலங்கினும் மாதுவோர் பாகர் மலர்த்தாள் மறப்பிலார் ஓது காதல் உரைப்பின் நெறி நின்றார் கோதிலாத குணப்பெரும் குன்றனார் அப்படிங்கிறாரு. பிரளய காலத்துல ஐம்பெரும் பூதங்கள் இருக்கே, அது தன்னுடைய நிலை கலங்கி ஒடுங்கி போகிற காலத்திலே கூட சிவனடியார்கள் உமையம்மையை தன் உடலில் ஒரு பாகத்தில் கொண்டுள்ளவரான சிவபெருமானின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் அப்படிங்கிறார். பெரியோர்களால் சிறப்பித்து பேசப்பெற்ற அன்பின் மிகுதியால் அந்நெறியிலேயே நின்று நிலைத்து இருப்பவர்கள் சிவனடியார்கள். அவர்கள் ஒரு வகை குற்றமும் இல்லாதவர்கள், நல்ல பெரிய குணக்குன்றே வடிவமானவர்கள் என்று சிவனடியார்களை புகழ்ந்து பேசுகிறார் சேக்கிழார் பெருமான். அதோட நிறுத்தல, அடுத்தும் சொல்லிக்கிட்டு போறார் பாருங்க. கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். அது கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார்னா என்ன சொல்றாருன்னா, வறுமை வந்தாலும் சரி, செல்வ செழிப்பு இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, எப்படி இருந்தாலும், அதாவது பிச்சை பாத்திரம் மண் பாத்திரம் இருக்கே, அந்த மண் பாத்திரத்தை வச்சுக்கிட்டு வாழ்றவங்களா இருந்தாலும் சரி, செம்பொன்னால் ஆன பாத்திரத்தை கொண்டு வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உயர்வு தாழ்வு எதுவும் கிடையாதான். ஒரே விதமாகத்தான் இருப்பார்களாம். சமநிலை கொண்டவர்கள், மனசு அப்படியே பேலன்ஸ்டா இருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறார். அன்பு மேலீட்டால் எம்பெருமானை கைகூப்பி வணங்குதல் தவிர வீடு பேரே கொடுத்தாலும், அதான் மோட்சமே கொடுத்தாலும் வேண்டாம்ப்பா, இறைவனை வணங்கும் பேரு எனக்கு கிடைச்சா போதும், சிவபெருமானை நினைக்கும் பேரு எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு இருப்பாங்களாம். அவர்கள்தான் சிவன் அடியார்கள் என்று சேக்கிழார் பெருமான் எடுத்து சொல்லிக்கிட்டு போறாரு. இதைத்தான் ஸ்தித பிரக்ஞன் அப்படிங்கிறாங்க. ஆனா எல்லாமே ஒண்ணுதாங்க. எவ்வளோ கஷ்டமோ நஷ்டமோ மேன்மையோ தாழ்வோ எதுவா இருந்தாலும் எம்பெருமானுடையது அது அப்படிங்கிற சிந்தனையோடு இருப்பதனால அவங்களால அப்படி இருக்க முடியுதுங்கிறார். எப்படி இருப்பாங்க? ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே, பாரம் ஈசன் பணியலது ஒன்றிலார், ஈர அன்பினர் யாதும் குறைவிலார், வீரம் என்னால் விளம்பும் தகையதோ. என்னால சொல்ல முடியுமா சிவனடியார்களுடைய பெருமையை அப்படின்ட்டு அவரே ஒரு கொஸ்டின் நம்ம கிட்ட போட்டுட்டார். ஆரம் கண்டிகை என்ன போட்டுக்கிட்டு இருக்காங்க கழுத்துலன்னா ருத்ராட்சம், அதுதான் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அதை தவிர வேற எதுவும் அவங்க கிட்ட இல்ல. ஆடையும் கந்தையே அப்படின்னா பட்டு பீதாம்பரம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கல, எல்லாரும் ஒரு பழைய துணி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈசன் பணியலது ஒன்றிலார், இறைவனுடைய திருத்தொண்டு தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு வேலையே இல்லை. ஈர அன்பினர், மனம் நிறைய அன்பு இருக்கு, ஈரம் இருக்கிறது மனசுல. யாதும் குறைவிலார், ஒரு குறைவும் இல்லைன்ட்டாங்களாம். அவங்க யாருக்குமே குறைவே இல்லை, சிவனடியார்கள் எல்லாரும் நிறைவா இருக்கிறாங்கிறார். அப்படிப்பட்டவர்களுடைய வீரத்தை, வீரம்னா இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா உறுதிப்பாடு, அவர்களுடைய உறுதிப்பாட்டை என்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு திகைச்சு போய் நிற்கிறார். இப்படிப்பட்ட சிவனடியார்கள் கூட்டத்தை, அதாவது இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமில் புகழ் ஆலால சுந்தரன் சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம் அப்படின்னு முடிக்கிறார் இந்த திருக்கூட்ட சிறப்பை. அதாவது ஆலால சுந்தரராக இருந்தாரே அவர் வந்து இங்க திருத்தொண்டர் தொகை சொன்னார் பாருங்க, அதுல எப்படியெல்லாம் சிவனடியார்களை பற்றி அவர் சொல்லியிருக்காரோ அதே வரிசையில அதே போல நானும் சொல்ல புகுகிறேன் அப்படிங்கிறார். முற்படுகிறேன், ஏதாவது சொல்லி பார்க்கிறேன் நானும் அப்படிங்கிறாரு. திருநாவலூருக்கு வந்து மானிடனாக இந்த பூமியிலே வாழ்ந்தாரே ஆலால சுந்தரர், அவர் அருளி செய்த திருத்தொண்ட தொகை அதுவும் அழகானதான். அவரை போலவே அவருடைய திருத்தொண்ட தொகையும் சுந்தரமானது அப்படின்ட்டாரு. சுந்தர திருத்தொண்ட தொகை, அதை அடிப்படையாக கொண்டு இந்த சிவனடியார்களுடைய கதைகளை நான் சொல்ல முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்து எப்படி கதையை சொல்ல போகிறார் நாளை பார்ப்போம்.